ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. ஆனால் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பண்ணுறீங்க. அது முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஐட்டம் பார்க்க போகிறோம். ஒன்று சாஃப்டிலேயே ப்ரீமியம் சாஃப்டி வந்து இப்போ வந்து ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 995 ரூபா போட்ட ஆஃபர். இப்போ எல்லாமே வெறும் 495 ரூபாய்க்கு நான் போட்டு தரேன். அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து 50 ரூபா வரும். நீங்கள் ரெண்டு பீஸ் செலெக்ஷன் பண்ணீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். அது ஒரு ஐட்டம் காமிக்கிறேன். அது போக கேரளா வெட்டிங் டிஷ்யூ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 495 போட்டிருந்தேன். அது க்ரீன் கலர் மட்டும் எல்லா சேரீயுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரே க்ரீன் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதுவும் இப்போ வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் போகிறேன். வெறும் 495 ரூபா போட்டு தரேன். ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்குது. யார் சீக்கிரம் முந்துறீங்களோ அவங்களுக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம எப்பவுமே பார்க்குற மாதிரி நல்ல ஜார்ஜெட்டு அந்த கிரேப்பு சிஃபானில் வெறும் 290 ரூபா சாரி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மூணுமே டக்கு டக்குன்னு வீடியோவில் பார்த்தல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேரளா வெட்டிங் டிஷ்யூவில் நம்ம க்ரீன் கலரை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதான் கேரளா வெட்டிங் டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த கலரில் உள்ளது. இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. பாக்கி எல்லா பீஸுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிற்க இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக க்ரீன் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே வெறும் 495 ரூபா அந்த ரேஞ்சு போட்டு தர. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைனில் ஒரு க்ரீன் இருக்குது. அந்த க்ரீனே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். டக்குன்னு ஒரு க்ரீன் எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் இருக்குது பாருங்க. ரெண்டு டிசைன் மொத்தம். இது ஒரு டிசைன் இருக்குது, அது ஒரு டிசைன் இருக்குது. இதில் எந்த டிசைன் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் மட்டும் அவைலபிள் இருக்குது. அதுவும் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேம் அதே ரேட்டு நான் போட்டு தரேன். கவர் போட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டியில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி தான் பார்க்க போகிறோம். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் பார்டர் ஸ்டைலே நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3Dயில் வந்து காப்பர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும். இது வந்து முந்தானி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கலர்ஸ் அப்படி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இதில் வந்து ஒரு 8 கலர் இருக்குது. அந்த 8 கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். மறுபடியும் அரைவல் வந்திருக்கு இந்த டிசைனு. இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலர், வாடாமல்லி கலர் மாதிரி ஒரு ஸ்டைலில் கலர் இருக்குது. பிங்க் ஷேடில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ முந்தானி, நேவி ப்ளூ ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்கள் பர்பிள் கலர் ஒன்று இருக்குது. அதையும் பாருங்கள் சூப்பராக இருக்கும் கலரு. நாங்கள் அருமையான ஒரு பர்பிள் கலர் இருக்குது. இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு, ப்ளவுஸும் வந்து க்ரீன் வந்துடும். இது ஒரு கலர் இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு சட்னி கலர் ஒரு கலர் இருக்குது. இந்த பாருங்கள் அழகான ஒரு சட்னியில் ஒரு க்ரீன் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. அடுத்தது பாருங்கள் sandal with pink colour combination. இது பாருங்க இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கவர் தான் கவர் போட்டுக்குமா. இது ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. வெறும் 495 இந்த ரேட்டு போட்டு தரேன். இந்த ரேட்டு கண்டிப்பாக சான்ஸே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸில் உள்ளது. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு.
இது பாருங்கள், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நல்ல ஒரு ஃபேவரட்டான கலர்னா சொல்லலாம். ரொம்ப அருமையான ஒரு கலரு இது. க்ரீன் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்கள், அடுத்தது பாருங்கள், ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு. பிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்கள், நல்ல ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று. இது பாருங்கள், சூப்பராக இருக்கும், சாஃப்ட் ஃபீல் உள்ளது. இது அழகான ஒரு ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் முந்தானி பார்டர் அண்ட் ப்ளவுஸு மூணுமே வந்து சேம் கலரில் வந்துடும். இந்த இது பாருங்கள், ஃபேஸ்டல் க்ரீனு. இது ஒரு கலர் பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருமா. இந்த கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலருக்கு மேலே இருக்குது. அதனால் அந்த ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாமே ஆஃபரில் இருக்குது. இது ஒரு green colour, sorry maroon with green colour காம்பினேஷனில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், லாஸ்ட் கலர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெட்டீரியல் பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபீல் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஈஸியாக யார் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். அந்த உடம்பு இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அங்கே மொத்தமாக சுத்தமாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது. நல்லா ரிச் லுக்கும் கொடுக்கும். நீங்கள் வேர் பண்ணுறப்போ ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ வாங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அந்த இம்போர்ட்டட் சாரீ நம்ம போடும் பாருங்க, ஜார்ஜெட்டு விப்புல் கிரேப், அது கண்டிப்பாக பார்க்கலாம். அது ஒரு 20 30 சேலை இருக்குது. அதுவும் நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கம்மா, இது பியூர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஃபான் கிரேப், அப்படி சிஃபான் ப்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும். டிசைன்ஸுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கலர் காம்பினேஷன் இது செம்ம ரிச்சாக இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பிக் பார்டரில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரோஸ் கொடுத்து ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் நல்ல ஃப்ளவர் டிசைன்லாம் கொடுத்து ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே உங்களுக்கு பிங்க் கலர் ப்ளவுஸே வந்துடும். இதோட ஒரிஜினல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 650 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் 295 போட்டு தரோம். நீங்கள் 3 பீஸ் எடுக்கிற வரையும் ஷிப்பிங் 60 ரூபா வரும். 3 பீஸ்க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் ஒரு 60, 80 ரூபா, 90 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். ஏன்னா இந்த ரேட்டு கணக்கு என்ன கட்டுப்படி ஆகாது. அதனால தான் ஷிப்பிங் அந்த ரேட்டு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எல்லாமே நல்லா வாஷபிள், எந்த மிஸ்டேக்கு எந்த இதுவும் வராது. எல்லாமே 630 மீட்டர் தான் மேக்ஸிமம், எல்லாமே 630 மீட்டர் வரும். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, அதுலேயே பாருங்கள் ப்ரோஸில் பாருங்கள், அந்த காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஃபுல்லாமே டிஷ்யூவில் வாட்டர் டிஷ்யூ கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த இது பாருங்கள், இது ஒரு இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. இது காட்டன் ப்ரோஸாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காட்டு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வேர் பண்ணுற போது அந்த ஷைனிங் லுக் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுவும் நல்லா வாஷபிளுக்கு சூப்பராக இருக்கும். இது சேம் அதே ரேட்டு தான் போட்டு தரேன் உங்களுக்கு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இந்த டிஷ்யூ சாரீ. இது சிந்தட்டிக்ல டிஷ்யூ சாரீ அப்படிம்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த லீப் டிசைன் பாருங்க, ஃபுல்லாமே டிஷ்யூ தான் இது. கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும். இங்கே பாருங்க, நல்ல வாஷபிள் குவாலிட்டி, டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் மாதிரி வித்தியாசமான கொடுத்துருக்காங்க பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே பிராண்டட் ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான லீப் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்க, அதுலேயே இது ஒரு ஒத்த பீஸ். இது ஃபுல் லைன்ஸ் டிசைன். இது இன்றைக்கி நம்ம பார்க்குற டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாமே. இப்போ பாருங்கள், இது ஒரு டிசைன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து லைன்ஸ் போட்டு ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் இது. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், ஃபுல் கோல்டில் பியூர் கார்டன் சிஃபான் வருது பார்த்தீங்களா, சேம் அதே பேட்டர்னு. இது ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் மெட்டீரியல் மாதிரி இது, பியூர் கார்டன் இது. செம்ம லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இதுவும் அதே ரேட் தான் போட்டு தரேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700 அந்த ரேஞ்ச் கிட்ட வரும். இது உங்களுக்கு அதே ரேட்டு தான் போட்டு தரேன். உங்களுக்கு வெறும் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்கள், அதுலேயே டசர் இது. இது பாருங்கள், அதுலேயே டசர் சில்க் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஹேண்ட் பிரிண்ட் கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பிளெயினு, கீழே ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே ஹேண்ட் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சாண்டலில் ஒரு டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். இது அதே ரேட் தான் போட்டு தரேன் உங்களுக்கு. இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பியூர் ரா சில்க் ஸ்டைலுமா. இது கொஞ்சம் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி பார்டரில் ஃபுல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஒரு டீசெண்டான லுக்கில் இருக்கும். டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டி இது. அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல வாஷபிளுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது பர்பிள் கலருக்கு ஒரு அழகான லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாந்தினி டிசைன் கொடுத்து சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் லுக்கில் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சாரீ. இதுவும் நல்லா வாஷபிளுக்கு நல்லா இருக்கும். இது டிஷ்யூ மெட்டீரியல் தான், சாஃப்ட் டிஷ்யூ இது. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு இம்போர்ட்டடு ப்ரோசா இது. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷைனிங் லுக் கொடுக்கும். நல்ல காட்டன் ப்ரோசா. இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிராண்டட் அனிகா ஃபேஷனுங்கிறது வந்து நல்ல பிராண்டட் ஐட்டம். இது உங்களுக்கு ரேட், ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850 அந்த ரேஞ்சு நாங்கள் விற்றது, நாங்களே 850 விற்றது. இப்போ ஆஃபரில் அந்த ரேட் போட்டிருக்கோம். வெறும் 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரோம். நினச்சே பார்க்காதீங்க, எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இது. இது பாருங்கள், பாந்தினி பத்திக் பிரிண்ட் வரும். சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஸ்டஃப்பு. நல்லா சாஃப்ட் ஃபீல் கொடுக்குற ஒரு ஸ்டஃப் இது. நல்ல கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல். இது உங்களுக்கு 295 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். இந்த இது ஒன்று பாருங்கள், கார்டனு பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கார்டன் இது. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் கொடுத்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இது செம்ம க்யூட்டான ஒரு டிசைன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. பியூர் கார்டன் கட்டுற ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதை தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். ப்ரோஸால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ரோஸாக கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான டிசைன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லாவும் இருக்கும் சாரீ வேர் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூவில் ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானின்னு பார்த்தீங்கன்னாலும் அதே ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலரு. இங்கே பாருங்கள், ப்ளவுஸும் ரெட் கலரு. ஃபுல்லாமே சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது பாருங்கள், இது வந்து டிஷ்யூ காட்டன். இது சாஃப்ட் டிஷ்யூ காட்டன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாரீ இதுங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரீ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீப் டிசைன் கொடுத்துருக்காங்க எல்லாமே. பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, ஒரே பீஸ் மட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீப் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர், நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன் இது, வித்தியாசமாகவும் இருக்கும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்மருக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மெட்டீரியல். அடுத்தது பாருங்கள், ரா சில்க். இது பியூர் ரா சில்க் ஸ்டைல். இது டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 850 அந்த ரேஞ்ச் வித்ததுமா இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. 850 அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ அதுவும் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து எல்லாமே ஃப்ரீ தான். எதுவுமே நீங்கள் வந்து அயன் பண்ணணும் இந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், கிரானைட் டிசைன் சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வித்தியாசமான ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கலர் காம்பினேஷன். இது எல்லாமே எல்லாமே சேம் ரேட்டு தான் வரும். நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக மட்டுமே தான் இந்த சலுகை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு, எல்லாம் கலரு டிசைனு எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கும். எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் எல்லாமே. எதையுமே நீங்கள் தாராளமாக மிஸ் பண்ணக்கூடாது. எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்கள், பியூர் பிரிண்டட் சில்க்கு பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும்.
நம்ம வாங்குற சாரி எல்லாம் மாற்றமாக இருக்கும், பீஸு கிடையாது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
பியூர் பிரிண்டட் சில்க் மாதிரி இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி.
ராசியா
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இந்த கலர் பீச் கலரில் வந்துடும். எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதே முந்தானி என்ன கலர் கொடுத்துருக்கானோ சேம் அதே கலர் கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல வாஷபிள் தான். நம்மகிட்ட இருக்கிற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மிஸ்டேக்கோ எந்த டேமேஜும் எதுவுமே வராதுமா. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் கொடுக்குறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த கேட்லாக் வந்து மிஸ் ஆகலை. எல்லா மேக்ஸிமமான சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்கோட தான் வருது எல்லாமே. அந்த 6 மீட்டர் இருக்கிறது, அப்புறம் அந்த அழுக்கு டேமேஜ் அந்த மாதிரி நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம்னு சொல்லி எந்த மிஸ்டேக்குமே வராது.
எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
எந்த மிஸ்டேக் இருந்தாலும் எல்லாமே நாங்கள் செக் பண்ணி எல்லாமே பக்காவாக தான் அனுப்பிட்டு இருக்கிறோம். எந்த மிஸ்டேக்கும் வராது. எல்லா மிஸ்டேக் பீஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து எதுவுமே நாங்கள் வந்து இது சப்ளை பண்ண மாட்டோம். நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு, எந்த பீஸுமே ஒரு டேமேஜோ ஒரு அழுக்கு இருந்தாலும் எந்த பீஸுமே நம்ம பண்ண மாட்டோம். ஆஃபர் இருந்தால் மட்டும்தான், அதுவும் நல்ல பீஸ் இருந்தால் மட்டும்தான் ஆஃபரில் போட்டுட்ருப்போம். வந்து ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் அந்த பீஸை நம்ம கடைக்குள்ளேயே கொண்டு வர மாட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் டிசைனு. மற்ற ஷாப்பில் அப்படி கிடையாது. ஆடி மாதம் வந்து விற்ற பொருள் மாற்றி தர மாட்டோம்னு சொல்லி சீலே அடித்து கையில் கொடுத்துருவாங்க. நம்ம பொறுத்தவரை அப்படி கிடையாது.
எங்களை மீறி வந்தால் நமக்கு ஈக் பண்ணிக்கலாம்.
அப்படி எங்களை மீறி கண்ணு தவறி தப்பி தவறி ஒன்று ரெண்டு வந்தாங்க கூட அதை நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எத்தனையோ ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒன்று ரெண்டு ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 300 சேலை 400 சேலை போகும். அப்படிங்கும்போது ஒரு மாதத்தில் ஒன்று ரெண்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நான் மாற்றி கொடுத்துட்டு தான் இருக்கேன். மாற்றி கொடுக்காம இல்லை. மேக்ஸிமம் நாங்கள் எல்லாம் செக் பண்ணி தான் முதல்ல கொடுப்போம். அதுதான் ஸ்பெஷல். எப்படி எடுத்தோமா அந்த மாதிரி போட்டோமான்னு இருக்காது. இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, பாருங்கள் அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் செக் பண்ணிடுவோம். இப்போ நான் உடைக்கிறப்பவே பாருங்கள் எல்லாமே டோட்டலாக செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம பார்சலுக்கே போகும். இல்லாட்டா நாங்களே சொல்லிடுவோம் அந்த மாதிரி இது பண்ண முடியாது, நம்ம புக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம். எல்லாம் செக் பண்ண பிறகு தான் உங்களுக்கு வந்து பார்சலுக்கே போகும். இது நல்லா அழகான கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள் இத்தாலியன் கிரேப். இது பியூர் இத்தாலியன் கிரேப். இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே 6.30 மீட்டருமா. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் எந்த இடத்துல வேணால் போய் வாங்க. இந்த 295 300க்கு ஆஃபர்னு சொல்லி போட்டு வாங்கியிருப்பாருங்க. எல்லாமே 6 மீட்டர் அந்த மாதிரி தான் வரும். நான் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர் வரும். அதுதான் பிராண்டட் சாரின்னு அர்த்தம். நீங்கள் எந்த சாரி வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சாரி கூட நம்மகிட்ட வந்து பாயிண்ட் கம்மி வராது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே. பாருங்கள் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ் வாங்க. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, ஒன்றா நான் காமிக்கிறேன் பாருங்க.
ஆமாண்ணா.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கிரேப்பில் ஒரு அழகான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டு ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் பேஸில் இருக்குது. ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் எல்லாமே ரோஸ் ஃப்ளவர் போட்டு ஒரு அழகான அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரும் ஒரு லைட் பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலர் காம்பினேஷனும். இது பாருங்கள் ப்ளவுஸ் வந்து வந்துடும். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங் கொடுக்கறனால கொஞ்சம் பிராண்டட் ஐட்டத்தில் இருக்கிறனால இந்த ஷைனிங் உங்களுக்கு கிடைக்கிது. வேர் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஸ்மூத் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே பாருங்கள் கிராக் கலர் இது. இங்கே பாருங்கள் இது ஒரு சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மேக்ஸிமம் இதை எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ளவர் டிசைன்ஸே ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸு ஒரு எல்லோ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்தா, இது ஒன்று பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர் கொடுத்துருக்காங்க. ஆஷ் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு குட்டி குட்டி லீப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ஃபீலில் இருக்கிற ஒரு சாரீ கொடுத்துருக்கோம். இது ரேட் ஒரிஜினல் ரேட் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் வந்து 595 ரேஞ்ச் வரும். இப்போ 295 ரேஞ்ச் கொடுத்துறேன். இப்போ அதுலேயே பாருங்கள் ஸ்பார்க்கிள் இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் வித் டசல்ஸோட. இதோட ஒரிஜினல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750. இது அதே ரேட்டு போட்டு தரேன், 295 போட்டு தரேன். இது பாருங்க, இது வந்து இந்த ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு இருக்கு பாருங்க. ஜப்பான் பியூட்டி மாதிரி ஸ்டைல்லேயே ஃபாரின் சேலை. ஜப்பான் பியூட்டி ப்ளவுஸ் வராது, இது ப்ளவுஸ் அட்டாச்சோட வரும். அழகான ஒரு மயில் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700 அந்த ரேஞ்ச் வரும். அதாவது 695 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும் வித் பாக்ஸ் ஐட்டம். இது உங்களுக்கு 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது பாருங்க, இது பியூர் கார்டன். இது இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் அதையும் சொல்லிடுறேன். இது ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 495 அந்த ரேஞ்ச் வரும். பியூர் கார்டன் சாரி இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது பாருங்க, அதுலேயே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் சாரி அந்த வரும் பாருங்க. அந்த என்ன சாரி, அந்த என்ன சாரி மாதிரி பாருங்க. இது வந்து இலியானா சாரின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சீரியல் சாரி. இது நல்ல பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே கார்டன் சாரி தான். இதுவும் உங்களுக்கு 295 போட்டு தரேன். இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு collection. Yellow with green colour காம்பினேஷனில் உள்ளது. ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. ஃபுல் டிஷ்யூவில் ஒரு பார்டர், ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு சாரி இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கேன். இங்கே இது பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது நல்ல கொழு கொழுன்னு இருக்கு பாருங்க, ஃபாரின் துணி. இது அதே ரேட் தான் போட்டு தரேன், 295 போட்டு தரேன். வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்க, பியூர் எல்லோவில் ஒரு அருமையான பவுடர் கிரேப் சாரின்னு சொல்லுவாங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அருமையான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே 295 அந்த ரேஞ்சு தான் வரும். இப்போ அடுத்தது பாருங்க, பியூர் மலாயில் பியூர் மலாய் கிரேப் கொடுத்துருக்கேன். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இது வந்து 700 அந்த ரேஞ்சில் உள்ளது. எல்லாமே 295 ரூபா அந்த சாரி தான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனும் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி போட்ட கலெக்ஷன்ஸ் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஸ்டமர் நிறைய பேர் கேட்டு இருந்தாங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க போடுங்கன்னு. அவங்களுக்காக இது போட்டிருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனும் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களை.